அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்டஸும் போட்டிருக்கு. அதே மாதிரி ஃபேஸ்புக் குரூப்லேயும் சரி, வாட்ஸ்அப்லேயும் சரி ஒரு சின்ன பதிவு போட்டிருக்கு. இந்த மாதிரி ஆஸ்ட்ரோடாக்கில் என்னோட சார்ஜ் வந்து இருபத்தெட்டு ரூபாய் ஒரு நிமிஷத்துக்கு. அதே மாதிரி ஆஸ்ட்ரோவாணின்ற ஒரு ஆப்பில் வந்து இரு இருபத்தி நாலு ரூபா ஒரு நிமிஷத்துக்கு. நான் வந்து பத்து நிமிஷத்துக்கு சாரி ஒரு நிமிஷத்துக்கு பத்து ரூபான்ற கணக்கில் பத்து நிமிஷத்துக்கு நூறுரூபான்னு போட்டிருக்கேன். அதை வந்து நீங்கள் மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க குரூப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இதில் வந்து அதே மாதிரி நம்பர் கொடுத்துருக்கு. அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிப்ளை வரும். இப்போது இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா இரவு பத்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் நவமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து தசமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இரவு ஏழு முப்பது வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க மரணயோகமாக இருக்குது. இன்றைக்கி தை கார்த்திகை. அது விரதமும் சரி, முருக வழிபாடும் நல்லதாக இருக்கும். புதிய முயற்சிகளையும் பயணங்களையும் தவிர்க்கிறது இன்றைக்கி நல்லது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தி நாலுக்கும் சூரியன் மறைவு ஆ மாலை ஆறு பதினொன்றுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டு முப் பகல் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை இருக்குது. மாலையில் எந்த நேரமும் கிடையாது. அதே மாதிரி கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் எதுவும் இல்லை. மாலையில் ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெள்ளி இன்னைக்கு ஒன்று ஐம்பது மதியம் ஒன்று ஐம்பது முதல் மூணு பதினேழு வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா ஆறு முப்பத்தி நாலு காலையில் முதல் எட்டு ஒன்று வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா ஒன்பது இருபத்தெட்டு ஏஎம்லேருந்து பத்து ஐம்பத்தைந்து ஏஎம் வரைக்கும் இருக்குது. இப்போ கார்த்திகை நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு மட்டும்தான். சமையல் செய்கிறதுக்கும் சூளைக்கு தீயிடுறதுக்கும் கடன் கொடுக்கவும் சுரங்கம் வெட்டுறதுக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. இது வந்து சுபகாரியங்களை செய்யறதுக்கு உகந்த நாள் கிடையாது. ஏன்னா நவமி திதி வந்து கார்த்திகை நட்சத்திரமும் யோகம் சரியில்லாதனால இன்னைக்கு வந்து சுபகாரியம் செய்யக்கூடிய நாளாக இல்லை. நவமி திதியிலையும் சரி சுபகாரியங்கள் எடுபடாது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு நிதானம், ரிஷப ராசிக்கு தனம், மிதுன ராசிக்கு பயம், கடக ராசிக்கு விரோதம், சிம்ம ராசிக்கு தனம், கன்னி ராசிக்கு இழப்பு, துலாம் ராசிக்கு ஆக்கம், விருச்சிக ராசிக்கு ஆதரவு, தனுசு ராசிக்கு நன்று, மகர ராசிக்கு உயர்வு, கும்ப ராசிக்கு இன்பம், மீன ராசிக்கு மகிழ்ச்சி.
ஆக மொத்தம் ஒரு சில ராசிகளை தவிர மற்ற ராசிக்கு நல்லாவே இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமைகள் குறையிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ குடும்பத்தில் ஏற்படாமல் பார்த்துக்கிறதும், தேவையில்லாத எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்குது. இன்றைக்கி கடன் வாங்காமல் ப செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். ஒரு சிலருக்கு நண்பர்கள் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு ஈடுபாடு இருக்கும். சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா லாபத்தை அடையக்கூடிய நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் கடுக்கல் வாங்கல கவனமாக இருந்தீங்கன்னா சாதகமாக இருக்கும். கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருந்தால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி பெருசாக ஒன்றும் சாதகமான பலன்கள் இல்லை. உங்களோட செயல்கள் காரியங்கள் எல்லாமே கவனமாகவும் திட்டமிட்டு செய்கிறதும் அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். செய்யக்கூடிய வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட மனநிலையை பொறுத்து செய்யக்கூடிய விஷயங்களில் தடுமாற்றங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். தேவையில்லாமல் தவறுகள் ஏற்படாமல் உங்களோட வேலைகளை பார்த்து செய்கிறது நல்லது. யாரையும் எதிர்பார்க்காம இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமை குறையும் போது தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ, அவங்கள ஏதாவது துணையை பழி சொல்கிறதோ, இல்லைன்னா வந்து துணை துணையை வந்து குத்தி காட்டுறாமல் பேசும்போது வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. ஆனால் குடும்பத்துக்கான செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். வீண் விரயம் ஆகாமலும் கடன் வாங்காமலையும் நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட சின்ன சின்ன பதட்டமும் மனக்குழப்பமும் தான் பிரச்சனை. மற்றபடி உடல் வலி முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறதும் மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போகிறதும் நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து தொழிலில் கொஞ்சம் நவீன கருவிகள் யூஸ் பண்ணி அதெல்லாம் வாங்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட பேச்சு திறமை பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை சாதகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் எந்த விஷயத்தையும் சீரியஸாக இல்லாமல் கேஷுவலாக எடுத்துகிட்டு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். வியாபாரத்துலேயும் சரி இன்றைக்கி கொஞ்சம் புத்தி தெளிவாக இருக்கிறதுனால எதிர்ப்புகள் குறைய வாய்ப்பு இருக்குது. மன அமைதி ஏற்படுறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. குடும்பத்துலேயும் சரி செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். ஆனாலும் வெற்றி சாதகமாக தான் இருக்கும். எந்த ஒரு க குறைபாடும் இருக்காது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை அதிகம், ஆனால் திறமையாக வேலை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தெளிவான மனநிலை உங்களோட வேலைகளை சரியாக செய்யறதுக்கு உதவியாக இருக்கும். திட்டமிட்ட செயல்பாடும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சாதகமான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நாளை கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க. சாதகமான விளைவுகள் உங்களை தேடி வரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சில விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கும் துணக்கூட பேசி பசங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் இன்றைக்கி அன்பாக பேசி வெளிப்படுத்தி நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வ வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. கடன் வாங்காமல் இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்தவித குறைபாடும் இல்லாமல் போகிறதுக்கு மனசை சந்தோஷமாகவும் அமைதியாகவும் வச்சுக்கிட்டு போனீங்கன்னா நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. விரயங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சோர்வு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பணத்தை பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் ஒரு சிலருக்கு ஆத் ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க உங்களை நீங்களே முடக்கிக்காமல் பாசிட்டிவாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் புத்திசாலித்தனமாக செய்ய வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துலையும் தவறுகள் இல்லாமல் பின்விளைவுகளை யோசித்து செய்கிறது நல்லது. இன்றைக்கி சில விஷயங்கள் தொழிலாக இருக்கட்டும், இல்லை வேலையாக இருக்கட்டும், செய்யக்கூடிய செயல்கள் முயற்சிகளில் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் வேலைக்கு உண்டான பயணமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மும்முரமாக வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கவன சிதறலோ கவனமாக உங்களோட வேலைகளை தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்து செய்கிறது நல்லது. இல்லைன்னா ஒரே வேலையை ரெண்டு முறை செய்யக்கூடிய நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நகைச்சுவையாக பேசி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு அனுசரித்து போனீங்கன்னா சாதகமாக இருக்கும். மனசில் இருக்கிற வ கவலைகளை துணைக்கிட்ட செஞ்சு சொல்லி மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவுகள் இருக்குது, இருந்தாலும் விரயங்கள் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் ஒரு சிலருக்கு ஆதாயம் இருக்குது. இன்றைக்கி அதிகமான பணம் வந்தாலும் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட உடல் நலத்துக்காக இன்றைக்கி செலவு செய்கிற மாதிரி இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஏற்றமிக்க ஒரு நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆன்மீக காரியங்களில் ஈடுபட்டிங்கன்னா மன அமைதி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். வெளியூர் பயணமோ இல்லைன்னா வெளிநாடு பயணத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். தொழில் விஷயமா பெரிய மனிதர்களோட ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு என்னதான் முயற்சிகள் செஞ்சாலும் உங்களோட கடின உழைப்புக்கும் கடின முயற்சிக்கும் சாதகமான பலன் இருக்குது. நல்ல ஒரு நிறைவாக தூங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதிக நேரம் இன்றைக்கி ஓய்வு எடுக்கிறது நல்லது. இன்றைக்கி மனசை அமைதியாக வச்சுக்கவும் தியானம் செஞ்சிங்கன்னா, அதே மாதிரி குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நல்லது. சுபகாரிய முயற்சிகள்லையும் சாதகமான பலன்கள் ஏற்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை அதிகமாக இருக்குது. ஆனால் திறமையாக உங்களோட வேலைகளை செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு வேலைகளை திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் கவனமாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாள் உங்களுக்கு அமைப்பாக இருக்குது. சாதகமாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சில பொருட்கள் வாங்குறோன்ட்டு வெளியில் போகிறதுக்கு உண்டான நாளாக இருக்கும். குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு முக்கியமான முடிவை எடுக்கிறதுக்கும் மனசில் தெளிவான மனநிலை இருக்குது. அதனால் எந்த பாதிப்பும் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வீட்டு தேவைக்காக கொஞ்சம் ஆடம்பர செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செலவு செஞ்சிங்கன்னா, திட்டமிட்டு உங்களோட செலவுகளை கண்காணித்து செஞ்சிங்கன்னா சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு நிறையவே இருக்குது. சேமிங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. சின்ன சின்ன விஷயந்தான். ஓய்வு எடுக்கிறதோ நல்லா தூங்கினாலே இன்றைக்கி உங்களுக்கு ஆரோக்கியம் நல்ல ஒரு மனநிலையில் இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக இருக்குது. உத்தியோகத்தில் சிலருக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் அமையும். வியாபாரத்தில் புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வீட்டு தேவைகள் இன்றைக்கி பூர்த்தி ஆகிற நாளாக இருக்குது. தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்லாவே இருக்கும். இன்றைக்கி குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் சாதகமான பலன்கள் முன்னேற்றம் தெரியும். குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லைன்னா தேவையில்லாத விஷயங்களை பேசாமல் இருக்கிறது இன்றைக்கி நல்லது. நண்பர்கள் இன்றைக்கி ஓரளவுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பெரியவங்களோட ஆதரவும் இன்றைக்கி உங்களுக்கு நிறையவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கும். ஆனாலும் உங்களோட செயல்பாடும் உங்களோட திறமையை வெளிப்படுத்தக்கூடிய திறனும் நல்ல ஒரு வெளிப்படுத்தி சாதகமான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ கிடைக்க வாய்ப்புகள் அமையும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு அமையும். அதை யாரும் நழுவ விடாமல் பார்த்துக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, பழைய பிரச்சனை எதுவும் கலராமல் இருந்தீங்கன்னா இன்றைக்கி நாள் அமைதியாக போகும். தேவையில்லாத வாக்குவாதம் விவாதமும் ஏற்படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. சாதகமான பலன்கள் கிடைக்கணும்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி சில விஷயங்கள் செஞ்சிங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாகவே போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவுகளும் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சமாளிக்கக்கூடிய அளவில் தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் இருக்குது. ஒரு சிலருக்கு ஊக்கத்தொகை வகையில் பண வரவும் நல்லாவே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. கால் வலி, உடல் வலி ஏற்பட மட்டுமே வாய்ப்பு இருக்குது. ரிலாக்ஸாக ஜாலியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் சுலபமான காரியங்கள் கூட இன்றைக்கி கடினமாகவும் தாமதமாகவும் நடக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் ஓரளவுக்கு கவலை இல்லை, முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் இருக்கும். அலைச்சலுக்கு ஏற்ற மாதிரி அனுகூலமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நண்பர்களை சந்திக்கிறது ம மனசுக்கும் கொஞ்சம் மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குற நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்திச்சு செயல்பட வேண்டியதும் அவசியமாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு செய்கிறது, உங்களோட காரியங்கள் செயல்களைய முன்கூட்டியே திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தரக்கூடிய வகையில் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் இன்றைக்கி உங்களோட வேலைகளை முழு அர்ப்பணிப்போட செய்கிறது அவசியம். நல்ல ஒரு பயிற்சியோட திறமையோட உங்களோட வேலைகளை செய்கிற செய்ய வாய்ப்புகள் இருக்குது. கடினமான பணிகளை ஈஸியாக முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு நல்ல ஒரு தவறுகள் செய்யாமல் கவனமாக செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும். சின்ன சின்ன வாக்குவாதம் விவாதம் இருக்கும். எதையும் வந்து பெருசாக எடுத்துக்காம கேஷுவலாக நட்பான உண உறவோட இன்றைக்கி தொணக்கூட நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா அவங்களும் உங்கள் கூட மனசு விட்டு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு சீராக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் குடும்பத்துக்காக செலவுகள் இருக்குது. பயனுள்ள வகையில் செலவுகள் இருந்தாலும் கொஞ்சம் செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி ஒரு திடமான மனநிலை இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன பதட்டமும் கவலையும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஓய்வெடுக்கிறதோ தியானம் செய்கிறதோ நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு காலையிலேருந்தே சின்ன சின்ன குழப்பங்கள், பதட்டங்கள், பயம், அதாவது நேற்றைய பயமும் இன்னைக்கு தொடர்ற மாதிரி தான் இருக்குது. தேவையில்லாத பயணங்களால் வீண் அலைச்சல் தான், டென்ஷன் தான் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. வேலையில் தேவையில்லாத வீண் வாக்குவாதம் செய்யாமல் பார்த்துக்கிறதும், ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. இன்றைக்கி சில தடங்களை சந்தித்து அதுக்கப்புறம் அதை கரெக்டாக செய்கிற மாதிரி தான் இருக்குது. நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிறது அவசியம். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு சரியான முறையில் பயன்படுத்த யோசித்து சில விஷயங்களை பொறுமையாக நிதானமாக செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் இருந்தீங்கன்னா நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கும். அதை வருத்தப்படாமல் பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலைகள் அதிகம். நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தாமதமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி எது முதல்ல முடிக்கணும், எது எமர்ஜென்சின்னு பார்த்து அதை முதல்ல முடிக்கிறது நல்லது. பேரை கெடுத்துக்காமல் இன்றைக்கி உங்களோட வேலைகளில் கவனமாக தவறுகள் எதுவும் ஏற்படாமல் முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களுக்கு சூடான விவாதங்களோ வா சர்ச்சைகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புரிதல் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கருத்துக்களை பொறுமையாகவும் நிதானமாகவும் அவங்கக்கிட்ட எடுத்து சொன்னீங்கன்னா நாள் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்கும். ஆனாலும் தேவையில்லாத செலவுகளுக்காக பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத பணத்தை விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவு கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து தனவரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வழியில் சுப செய்திகள் வரும். உத்தியோகத்தில் சில சிலருக்கு அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகளோ இல்லை சலுகைகளோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்னைக்கு உங்ககிட்ட தொடர் முயற்சியும் தொடர் செயல்களும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இன்னைக்கு நல்ல ஒரு மன உறுதி இருக்குது. அது நாளோட பலன்களை உங்களுக்கு அனுகூலமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கும் சரி, எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக தான் இருக்குது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட ஆசைகள், செயல்கள், உங்க நீங்கள் வேலையில் எதிர்பார்த்த சில விஷயங்கள் இன்னைக்கு ஈஸியாக நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் தான் இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கரெக்டாக செய்கிறனால சந்தோஷம், தெளிவான மனநிலையோட இன்றைக்கி உங்களோட வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நல்ல ஒரு அன்பும் பாசமும் நிறைஞ்சு இருக்கிற நாளாக இருக்கும். வீட்டில் நடக்கக்கூடிய சுப காரியங்களை பற்றி பேசி முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட உணர்வுகளையும் சந்தோஷங்களையும் புரிதலையும் துணைக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு மகிழ்ச்சியாக கொண்டு போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இது ரெண்டு பேருக்குள்ளேயும் இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்க வாய்ப்பு இருக்குது. ஜாலியாக இன்றைக்கி குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா சந்தோஷமான மனநிலை உங்களுக்கு நல்லாவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. அக்கௌண்ட்லேயும் நிறைய சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சேமிப்பை அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத பண வரவுகளும் இன்றைக்கி இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. நிறைய சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் தான், எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. முழு ம திடத்தோட இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுஷ் ராசி. இன்னைக்கு வந்து பெரியவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் குறைஞ்சி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுப செலவுகள் நிறையவே இருக்கும். குடும்பத்தோட அதிகமாக நேரம் ஸ்பெண்ட் பண்ணி மனசை சந்தோஷமாக வச்சுக்கிற மாதிரி இருக்குது. தொழில் விஷயமா வெளியூர் வெளி மாநிலத்த மாநிலத்தோட அவங்களோட ஆதரவு நல்லாவே இருக்குது. நட்பும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்பாராத இடத்துலேருந்து பண உதவிகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட வேலைகளை சுறுசுறுப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். செய்யக்கூடிய சில காரியங்கள் உங்களுக்கு நல்லாவே சாதகமான பின் விளைவுகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. சுபகாரிய விஷயங்களில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. வருமானம் பொறுத்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகும். சேமிக்கவும் அதிக வாய்ப்புகள் இன்றைக்கி நிறைய இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு நெகட்டிவ் இருந்தாலும் அதை உங்களால் சாதகமாக வெற்றிக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. உங்களோட ஆற்றல் வந்து அதிகமாகிறதுக்கும் இன்னும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற தைரியம் காரணமாக இன்றைக்கி நல்ல ஒரு வளர்ச்சி பா பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இருக்கிற நாளை சுறுசுறுப்பாக கொண்டு போக வாய்ப்பாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கூட்ட பொறுமையாக அன்பாக பாசமாக பேசுகிறனால குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் பார்க்க முடியும். அதிக நேரமும் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. சுகமான நாளாக இன்றைக்கி சில சுப நிகழ்ச்சிகளுக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. சேமிப்பும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் செலவுகளை கண்காணித்து கம் கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற திடமும் சுறுசுறுப்பும் உங்களோட நாள் முழுக்க ஆரோக்கியத்தை சிறப்பாகவே கொண்டு போகும். எந்த குறைபாடும் இல்லை.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் சின்ன சின்ன மன சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவங்க பேசும்போதும் சரி, நீங்கள் பேசும்போதும் சரி, வார்த்தைகளில் கவனம். எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காதீங்க. ஈஸியாக எடுத்துக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை செய்கிற இடத்துல ஒரு சிலருக்கு திறமைக்கேற்ப உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அது ஒரு திருப்தி இல்லாத மாதிரி தான் இருக்குது. சிலருக்கு சொத்து சம்பந்தமான வழக்கு விஷயங்களில் சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி உயிரில்லாத ஒரு நாளாக, ஏதோ கடமைக்கே நாளை கொண்டு போகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்க வேண்டாம். உங்ககிட்ட இருக்கிற மனக்குழப்பமும் பதட்டமும் தப்பான முடிவுகள் எடுக்க வாய்ப்பு இருக்குது. தள்ளி போடுறது நல்லது. இன்றைக்கி மன உறுதி இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட சுய வளர்ச்சிக்கு நீங்கள் உறுதியோட போராட வேண்டிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கடினமான சூழ்நிலைகள், வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை தாமதமாக நடக்க வாய்ப்பு இருக்குது. சிந்திச்சு திட்டமிட்டு வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து முக்கியமான விஷயங்களை பேசுகிறத தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. கோபத்தையும் எரிச்சலையும் தொணக்கிட்ட காட்டாமல் இருந்தீங்கன்னா நாள் அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, குறைவாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கட்டாயம் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்கள் மூட்டுகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. தியானம் எடுங்க. நிறைய தண்ணி குடிக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு நல்லதாக இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. பணப்பற்றாக்குறையை பார்க்குற மாதிரி இருக்குது. புதிய முயற்சிகளுக்கு கூட இருக்கிறவங்கள தடையாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது வெறுப்பையும் சில மனிதர்களை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பாக அமையும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பொன் பொருள் வாங்குறன்ற பேரில் வீண் விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன போட்டி பொறாமைகள் இருக்குது. அதை குறைக்க வேண்டியது நல்லது. இன்றைக்கி எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க தாமதமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எதிர்காலத்துக்கு உண்டான உங்களோட முன்னேற்றத்துக்கான விஷயங்களை குறித்து கவலைப்படுற மாதிரி இருக்கும். உங்களோட வே வேலைகளை நீங்கள் கடமையாக செய்யுங்க. பலனை எதிர்பார்க்காம பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. செய்யும் போத பெருசாக எதிர்பார்ப்போட இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை விஷயத்தில் பொறுத்தளவுக்கு தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் அதிருப்தி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். பேரை கெடுத்துக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தொணக்கூட பேசும்போது சில சிக்கல்கள், சில வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேச்சில் கவனம், வார்த்தைகளில் கவனம், அமைதியாக நாளை கொண்டு போகிறதுக்கு அமைதியாக நீங்கள் ஒதுங்கி போனீங்கன்னா நல்லதாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனாலும் செலவுகள் பார்த்திங்கன்னா ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மனசுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்தும். உங்களோட செலவுகளை கொஞ்சம் தள்ளி போட்டிங்கன்னா நல்லதாக அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ணத்தினால தோல் தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எண்ணெய் பதார்த்தம், காரமான உணவுகளை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. இன்னைக்கு வந்து உங்ககிட்ட நல்ல ஒரு தெம்பும் உற்சாகமும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. பெரிய மனுஷங்களோட ஆதரவான சில விஷயங்கள் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருள் வாங்குற யோகம் இன்னைக்கு நிறையவே இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளோ இல்லைன்னா பதவி உயர்வுகளோ கிடைக்க வாய்ப்பாக அமையும். எதிர்பார்த்த பணவரவுகள் இன்னைக்கு நேரத்துக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்தை ரெட்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு சில சாதகமான பலன்கள் கிடைக்க உங்களோட செயல்கள் காரியங்களில் கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன்கள் உங்களை தேடி வரும். மனசில் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் நாளை தெளிவாக கொண்டு போனீங்கன்னா ஜாலியாகவே இன்னைக்கு நாளை அனுபவிக்கிறக்கூடிய நாளாக அமையும். எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காமல் அமைதியாக பொறுமையாக என்ஜாய் பண்ணக்கூடிய நாள். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சுறுசுறுப்பாக உங்களோட வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஒரு சில விஷயங்களில் சௌகரியங்களை விட்டு கொடுத்து பாசிட்டிவாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. அதே மாதிரி செய்யக்கூடிய வேலைகளில் தவறுகள் இல்லாமல் கொஞ்சம் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற தெளிவான மனநிலை சில முடிவுகளை எடுக்கிறதுக்கு வாய்ப்பாக அமையும். தெளிவாக சந்தோஷமாக இன்றைக்கி குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நாள் கொஞ்சம் இனிமையாக போக வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுல சந்தோஷம் கூடும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது. செலவுகள் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கிறனால அதிக அளவு சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. எதுக்கும் வருத்தப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தெளிவான மனநிலை, நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கிறனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த நாள் உங்களுக்கு இனிமையாகவே அமையும். வாழ்த்துக்கள். ஜாலியாக நாளை கொண்டு போங்க.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ஆஃபர் இன்றைக்கி போட்டிருக்கேன். அதாவது ஒரு நிமிஷம் காலோ சேட்டுக்கோ உங்களுக்கு வந்து பத்து ரூபா. இதே வந்து அடுத்த ஆப்பு இல்லைன்னா வந்து அடுத்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா என்னோடய சார்ஜர் சார்ஜு ஒரு நிமிஷத்துக்கு இருபத்தெட்டும் இருபத்தி நாலுமா இருக்குது. அது உங்களுக்கு பயன்படுத்திக்கிற மாதிரி பத்து ரூபாய்க்கு ஆஃபர் மாதிரி இருக்குது ஒரு நிமிஷத்துக்கு. அதை வேணுங்கிறவங்க உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இதில் கொடுத்துருக்கிற நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கு ரிப்ளை வரும். அதிலேருந்து நீங்கள் பேசி உங்களோட பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு அம் உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.